போன வருடம் வெளியான படங்கள்ல மிகச்சிறந்த படம் எது அப்படின்னு உங்ககிட்ட கேட்டா நீங்க ஒரு நாலஞ்சு படத்தை கை நீட்டுவீங்க. ஆனா அதுல முதல் படமா வருவது எது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கண்டிப்பா அது அப்பா படம் தாங்க. சமுத்திரக்கனி இயக்கத்தில் வெளிவந்த அப்பா படம் தான் போன வருஷம் வந்ததுலேயே ரொம்பவே சிறந்த படம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா அந்த படம் இந்த காலகட்டத்திற்கு இளைஞர்களுக்கு ஒரு சிறந்த படமாகவே விளங்குச்சு. அது மட்டும் இல்ல, இளைஞர்களிடம் தன் அப்பாக்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் எடுத்து சொல்ற மாதிரி அந்த படம் அமைந்திருந்ததுங்க. அது மட்டும் இல்ல, இந்த படத்தை வந்துட்டு மலையாளத்துல ரீமேக் செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த படத்தோட பேர் மலையாளத்துல என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆகாசம் மிட்டாய். இந்த படத்துல வந்துட்டு சமுத்திரக்கனி நடித்த வேஷத்துல நம்மளோட ஜெயராம் நடிச்சிட்டு இருக்காரு. ஜெயராமும் கண்டிப்பா சமுத்திரக்கனிக்கு குறைஞ்சவர் இல்லைங்க. அவரும் வந்துட்டு ஒரு ரவுண்டு வருவாருன்னு சொல்லி சொல்லலாம். இந்த படத்தை மலையாளத்துல மிகப்பெரிய ஹிட் கொடுக்கறதுக்கு ஜெயராம் கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லலாங்க. இதுல முத முதல்ல ஹீரோயின் நடிக்கிறதுக்கு கமிட் ஆனவங்க நம்மளுடைய சரத்குமார் மகளான varalakshmi. ஆனா varalakshmi படம் தொடங்கிய ரெண்டே நாள்ல அந்த படத்தை விட்டு விலகிட்டாங்க. என்னடா காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல ஆணாதிக்க பிரச்சனையின் காரணமாகத்தான் நான் அந்த படத்துல விலகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் பக்கமா இருக்க ஓட்டை வாங்கலாம்னு இவங்க ட்ரை பண்ணாங்க போல. ஆனா உண்மை என்ன அப்படின்றத சமுத்திரக்கனியே வெளியே சொல்லிட்டாரு. அதாவது அவங்கள சொகுசு பங்களாவில தங்க வைக்கலையும் சர்வீஸ் ஹோட்டல தங்க வச்சதுனால தான் வந்துட்டு அவங்க வந்துட்டு அந்த படத்துல இருந்து விலகி இருக்காங்க. ஏங்க சொகுசு பங்களா எங்க இருக்கு, ஆணாதிக்கம் எங்க இருக்கு, எதை எது கூடங்க முடிச்சு போறீங்க அப்படின்னு தற்போது varalakshmi ஏக பேருவே வந்துட்டு கழுவி கழுவி ஊத்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல கிடைச்ச கேப்பை புக் பண்றதுக்காக இந்த படத்துல நம்மளுடைய iniya புக் ஆயிட்டாங்க. iniya வந்துட்டு tamil படத்துல ஒரு சில படங்கள்ல நடிச்சிருந்தாலும் அந்த அளவுக்கு பேர் சொல்ற மாதிரி எந்த ஒரு ஆக்டிங்கும் இல்ல. வாகைச்சூடவா படத்துல தான் வந்துட்டு அவங்களோட பேர் ஓரளவுக்கு அழுத்தமா பதிந்தது. அதுக்கப்புறமா அவங்க ஹீரோயின் நடிச்ச படங்கள் எதுவுமே சரியா ஓடலன்னு சொல்லலாம். இந்த படத்தின் மூலமா மறுபடியும் ஒரு ரவுண்ட் வருவாங்க அப்படின்னு அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.